வணக்கம். இன்றைக்கி வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து இதெல்லாம் தேவையில்லாத திட்டம், ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க இப்பயே மாணவர்களுக்கு அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 3,28,000 பேர், பெண்களையும் சேர்த்தா கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் மாணவர் மாணவிகள் வந்து பயனடைகிறாங்க. இப்படிக்கு அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு தான் அது. அரசு பள்ளியில் படித்து கல்லூரி போகிறவங்களுக்கு இந்த திட்டத்தை உங்களுக்கு எப்படி நான் கொச்சப்படுத்த மனசு வருது? வேணுமா உங்களை துளி திட்டம் ஆரம்பமா சீமானனுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிவிட சொல்லுவோமா? எல்லாத்துக்கும் நீங்கள் கட்சியில் ஆரம்பிச்சீங்களே 1000 பேர் 1000 ரூபான்னு சொல்லி எரிபொருள் போடுறதுக்கு, வீட்டு வாடகைக்கு, கட்சிக்கு நிதிக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு அதை நான் வாங்குவோமா? அது நீங்கள் வயசு பார்த்து வாங்கினீங்களா? நீங்கள் ஒரு அரசு செய்து அதை நீங்கள் வாழ்த்த வேணாம், அமைதியாக கடந்து போங்க. உங்களால் வாழ்த்த முடியும் மனசு வரலைன்னா அமைதியாக கடந்து போங்கண்ணே. அதில் போய்கிட்டு அதில் கொச்சப்படுத்துறிய ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்ட்டு. ஏன் நீங்கள் உங்கள் கட்சியில் உள்ள குடும்பத்துகளில் சொல்லுங்கள், அந்த இதில் 1000 ரூபா யாரும் வாங்காதேப்பா, மாணவிகள் அரசு பள்ளியில் படித்தாலும் வாங்காதேன்னு சொல்லுங்கள். உங்களை காரி துப்புவாங்க. ஏயா நீ கொடுக்க மாட்ட, அரசு கொடுக்குது, முதல்வர் கொடுக்குறாரு, எங்கள் வரி பணத்தில் கொடுக்குறாரு, உங்களுக்கு என்ன வலிக்குது? அதை போய் உட்காந்துக்கிட்டு ஒரு 10-20 பேர்த்தையும் நிப்பாட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நக்கல் நையாண்டி அடிச்சுக்கிட்டு வேணும்னா எல்லாரும் ஆளுக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு அனுப்ப சொல்லுவோமா திருப்பி துளி திட்டத்துக்கு? எங்களுக்கு தொகுதிக்கு 10 பேர்த்த கேட்டிய 234 தொகுதியில் எங்களை கட்டாயப்படுத்தினீங்க, ஒரு தொகுதிக்கு 10 பேராவது குறைஞ்சபட்சம் வேணும் அப்படின்ட்டு. இங்கே எத்தனை பேர் அவன் வேலைக்கு என்ன நினச்சி போகிறவன்ட்ட நாங்கள் கெஞ்சி கெதறி அதில் போட்டோம். வருட சந்தா இல்லைட்டா பார்த்தா 12,000 ரூபாய் மொத்தமாக அனுப்புங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபா வாங்கினா தப்பு இல்லை. இங்கே பள்ளிக்கூடத்தை அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் வந்து கல்லூரிக்கு போகிறதுக்கு ஊக்கம் கொடுக்குறதுக்கு அரசு மாதம் 1000 ரூபா கொடுத்தா அதை கொச்சப்படுத்துறீங்க. நீங்களாம் என்ன அரசியல் பண்ணுறீங்க? மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சால் வரையறுங்க. அந்த மனசு இல்லைனாலும் அமைதியாக இருந்துட்டாவது போங்க. அதை ஓட்டுக்கிட்டு பின்னாடி சிரிச்சுக்கிட்டு நீங்கள் 1000 ரூபா கட்சிக்கு எதுக்கு நிதி வாங்குறீங்க? துளி திட்டம்னு எதுக்கு வாங்குனீங்க? நீங்கள் உங்கள் மனசில் நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கள், நாங்கள் 1000 1000 வாங்கலை அப்படின்ட்டு. இது என்ன, இது எல்லாத்துக்குமா கொடுக்குறாங்க? இது நீங்கள் அந்த திட்டத்தை சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு கூட சொல்லுங்கள். அது உங்களோட இதை சொல்லலாம். நீங்கள் வந்து அரசு பள்ளியில் மட்டும் எல்லா தனியார் பள்ளிக்கூடத்துலையும் கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு கூட நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க, அதை பாராட்டலாம். ஏன்னா அந்த திட்டத்தை இன்னும் எல்லாத்துக்கும் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த 1000 ரூபா கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கல, இந்த எடப்பாடி சொன்னார்ல, கஷ்டப்படுறவன் பட்டினியாக கிடக்கிறவனுக்கு உதவணும். அவங்க ஒரு 12வது முடிச்சுட்டு சில பெண்கள் வந்து சரி நம்ம வேலைக்கு போவோம், வீட்டுக்கு போனால் வேலைக்கு போனால் ஒரு ஜவுளி கடை துணி கடைக்கு போனால் ஒரு 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்ட்டு, ஒரு 5000 6000 கிடைக்கும் அப்படின்னு. இன்றைக்கி படிங்க உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறன்றது இந்த அரசை பாராட்டாமல் பாராட்ட வேணாம், அதை சிரித்து நையாண்டி அடிக்காதேனே. வேணுமா நீங்கள் அப்புறம் துள்ளி திட்டத்தில் முதல்ல வேணுமா வந்து காசை வாங்கிக்கிட்டு அந்த காசில் சொகுசாக நல்லா புதுசாக உடைய உடுத்திக்கிட்டு, ஏ நீங்கள் காரில் போக வேணாம், விலையுறந்த கார்லேயும் போவார், விலையுறந்த அறையிலையும் தங்குவார். அந்த 1000 ரூபா 1000 ரூபா பறந்தி அப்படியே பறந்தி அப்படியே 1000 ரூபா வாங்கலையா 1000 ரூபா வாங்கலையான்னு.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அது பின்னாடி சிரிக்குது பாருங்க. அந்த 1000 ரூபாயில் சாப்பிட்ற குரூப்பு தான் அது பின்னாடி உட்காந்துருக்குது ஃபுல்லாக. அந்த பழைய ஆளு நிறையா பேர், பழைய ஆளு ஒரு 4-5 பேர் தான் தெரியுது. மற்றவங்கள புதுசாக வந்து உங்கள்கிட்ட ஏமாறுறதுக்கு அடுத்து தயாராக இருக்கிற ஆளுங்க. இந்த கல்லூரி மாணவர்கள் வந்து 3 ஆண்டு பிடிச்சோன்னா வெளியே போவாங்கல்ல, அது மாதிரி உங்கள் நாம் தமிழ் பயணிக்கிற செலவழிச்சிட்டு வெளியே போயிடுவான். அது வேறு. உண்மை உள்ளவன் கட்சியை நேச்சவனே எவனும் இல்லை. இவன் நீ வந்து சும்மா இருக்கிற அல்ல கைகள் வந்து சும்மா சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாள் நிற்க போதா, அது இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு எங்கடா வெளியே நின்று இப்படியே தெரியும் இருக்க காசையும் செலவழிச்சு புட்டியில் போயிட்டோமே அப்படின்ட்டு. திட்டத்தை கொச்சப்படுத்தாது, நீங்கள் கொடுக்க வேணாம், கொடுக்குற திட்டத்தை கொச்சப்படுத்தாதீங்கண்ணே, வேதனையாக இருக்குது.